Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கத்திரிக்காயில் வாய்க்கு ருசியாக ஒரு சூப்பரான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. கத்திரிக்காய் சாம்பார், புளிக்குழம்பு, kathirikaai thokkuன்னு இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வெள்ளை சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நெய்யோ நல்லெண்ணையோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. புளி நல்லா சாஃப்டாக ஊறி வரணும், அந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயே சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்து செய்யலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாங்க. இந்த உளுந்து நல்லா செவந்து வறுபட்டு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கலாம். கருகிடக்கூடாது, நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். உளுந்து லைட்டாக செவந்து வர ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு பெரிய பல்லு பூண்டா ஒரு 4 பல்லு பூண்டு அப்படி இது கூட சேர்த்துக்கலாங்க. சின்ன பல் பூண்டு சேர்த்துனீங்கன்னா ஒரு 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பெரிய பல் பூண்டு சேர்த்துனீங்கன்னா ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துட்டு பூண்டோட மேல் தோல் நல்லா சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்தோம்னா நல்லா பூண்டு தோல் சுருங்க வந்துடும். அடுத்ததாக இது கூட காரத்துக்காக ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் மிளகாய் நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா மிளகாய் இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே எண்ணெயில் ஒரு 100 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லை எண்ணெய் இருந்தால் அது கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொலைய வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். முதல்ல ஆரம்பத்தில் இந்த கத்திரிக்காயை இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட இந்த தேவையான மசாலா சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நல்லா பெரட்டினதுக்கு அப்புறமா ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள் உப்பும் எல்லா கத்திரிக்காயிலையும் கோட்டாகிற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துன மஞ்சள் தூள் உப்பும் நல்லா கத்திரிக்காயில் கலந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா கொலைய வெந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் இடையில ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கலரி விட்டுக்கலாம். இப்போ 8 நிமிஷம் கழித்து பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கு. இப்படி அழுத்தும் போது நல்லா குழையணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதை ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. நல்லா சூடாறுனதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த வரமிளகாய், சீரகம், உளுந்து, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த புளியிலேருந்து ஒரு பாதி அளவு மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. நம்ம பாதி அளவு சேர்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா திரும்ப சேர்த்துக்கலாம். அந்த புளியில் ஒரு பாதி அளவு மட்டும் சேர்த்துட்டு இது தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணுங்க. நல்லா வலுவழுப்பாக இல்லாமல் கொரகொரப்பாக அங்கங்கே அந்த உளுத்தம் பருப்பும் தட்டுப்படணும். லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதை அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிட்டு இது கூடவே நம்ம வதக்கி ஆற வச்சுருந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்மாஷரோ இல்லை பருப்பு மத்தோ இல்லை நல்ல ஒரு கெட்டியான கரண்டி எது இருந்தாலும் அதை வச்சு நல்லா கொலைய இந்த கத்திரிக்காயை மசிச்சு எடுத்துக்கணுங்க. நம்ம இந்த கத்திரிக்காய் சப்ஜி, கத்திரிக்காய் பஜ்ஜிக்கெல்லாம் இந்த கத்திரிக்காயை நல்லா கொலைய மசிச்சு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நல்ல கத்திரிக்காயே தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கொலையாக மசிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ரொம்ப கெட்டியாக இருந்தால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் மசிச்சு எடுத்ததே கொஞ்சம் இலக்கமாக இருக்குன்னா தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நான் இது கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்குது. நான் புளி ஊற வச்சிருந்த தண்ணியிலேருந்து கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம கத்திரிக்காய் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தோம். நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உளுத்தம் பருப்பு சீரகமுக்கு வந்து உப்பு சேர்க்கலை. அதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த புளி ஊற வச்சிருந்த தண்ணியிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை இந்த புளி தண்ணி சேர்க்க வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சூடு பண்ணிட்டு இது கூட சேர்த்து இது நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துட்டு கடைசியாக இது கூட பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை விட பெரிய வெங்காயமே சேருங்க, அதுதான் நல்லா சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு இது சுட சுட சாதத்தோட இந்த பச்சடியை அப்படியே போட்டு கொஞ்சம் நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சுவையான இந்த kathirikaai pachadi ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.